ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஸ்ரீ காக புஜன்ற தேவாய நம. ஓம் சரவணபவாய நம. தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. மகான் காக புஜண்ட மகரிஷியின் ஜீவநாடி நூலிலிருந்து அடியவர் கிரிபிரசாத் எனும் மகனுக்கு ஆசி விளக்கம். ஆனந்த நடனமிட்ட ஈசன் பாதம் அடிவணங்கி ஜீவ ஏட்டில் ஆசி தன்னை ஞானமதில் காக்கை முனியான நாட்டிடுவேன். ஆதிசக்தி மைந்தன் அகத்தியர் சீடன் அருளாளன் விஜயகுமார் வழிகாட்ட இனிதே கிரிபிரசாத் எனும் மகன் தனக்கு ஜீவ ஏட்டில் ஆசிதனை உரைப்பேன். மகனும் உத்திராட நட்சத்திரம் மகர ராசி பிறக்க மண்ணுலகில் வளங்கள் காண ஆசி. ஆசி பெற்ற மகனே ஆரோக்கியம் ஆயுள் பலம் சர்வ பலமும் காண மகன் உனக்கு பரிபூர்ண ஆசி உண்டு. மகனே நடப்பு காரிகாலம் சனிகாலம் என்றாலும் மகனே உந்தனுக்கு பயண பாதுகாப்பும் விரும்புகின்ற வண்ணம் தேட்டு தன வளமோடு மகன் நீ ஞான வழிகளிலும் மேல்நிலை அடைய புஜண்டன் என் பரிபூரண ஆசி உண்டு. ஆசி பெற்ற மகன் நீ அடியவன் விஜயகுமார் அன்னவனோடு உனது பிறவி தொடர்பையும் அவன்பால் இனி வருங்காலம் தொடரக்கூடிய தொண்டு குறித்தும் இனிதே புஜண்டன் என்பால் கேட்க அதற்குண்டான பிறவி சூட்சமத்தோடு கூடிய ஆசி விளக்கத்தை தர வருகிறேன். மகனிவன் மகன் நீயும் உனது மூணாவது பிறவியிலே உத்தமன் நீ ஆலவாய்ச்சிற்றூர் மதுரை எல்லையில் செட்டிகுடி மகன் நீ பிறந்து வளர்ந்து அவை பிறவி கலைகள் பயின்று தேறி மகன் நீயும் இல்லறங்கண்டு ரெண்டு பிள்ளைகள் பிறந்து சொந்த வணிகம் செய்து கனதனங்கள் ஈட்டி மகன் நீ செல்வந்தனாய் செய்களுக்குண்டான கடமை சேவையெல்லாம் ஆற்றி வருகின்ற காலம் மகன் நீயும் ஆன்மீக ஞான வழியான ஞாட்டம் மிகுந்து பல யாத்திரைகள் சென்று வரும்போது அடியவன் நீ தீதளத்தில் நல்லதொரு சாது தன்னை கண்டு அன்னவன்பால் தீட்சையேற்று குரு வழியில் நடந்து மகன் உனக்கு அந்த குருவின் மேல் அளவிலா பற்று வர அவர் வழி தொண்டு செய்தும் அவர் தீட்சை வழியும் அவர் உபதேசம் வழியும் தர்ம பணிகளை செய்து கொண்டு மகன் நீ மகாமந்திர ஜப தபங்களோடு அந்த பிறவி முடித்துள்ளாய். முற்பிறவி அந்த மூன்றாவது பிறவியின் பிறவி தொடர்பு வழிதான் மகன் நீ இந்த பிறவியில் கடைபிறவியான உனது இந்த பிறவியில் மகன் நீ விஜயகுமார் எனும் ஆதிசக்தி மைந்தன் அகத்தியன் சீடன் அன்னவனை கண்டு அவன்பால் தொடர்பு கொண்டு இதுகாலம் இந்த பிறவி பெரும்பேறு காண உண்டான சேவையிலும் தொண்டிலும் ஈடுபட்டு அவன் வழி நடக்கும் அறந்திரு பணிகளில் உதவி செய்து மகன் நீ பிறவா பெரும்பேற்றுக்குண்டான கதி பெறக்கூடும். அன்னதனால் அடியவன் நீ மூணாவது பிறவியின் தொடர்புள்ள குருவான இவை பிறவி கண்ட ஆதிசக்தி மைந்தன் அகத்தியன் சீடன் விஜயகுமார் பால் மகன் நீ காவி வஸ்திரம் மலர்கனி தட்சிணை வைத்து குரு தீட்சையாக ஏற்றுக்கொண்டு மேலும் அவன் செய்யும் அறந்திருப்பணிகளில் பொருளுதவி செய்து கொண்டு வருகின்ற காலம் அன்னவனும் உயர்வாக நடத்த உண்டான ஆசிரம சேவை தொண்டுகளில் மகன் நீ உடல் உழைப்பும் பொருளுதவியும் செய்து கொண்டு தொடர் தொண்டு புரிய அவன் தொண்டு வழியே மகன் உனக்கும் உயர்வும் சிறப்பும் யோகங்களும் ஆன்மீக ஞான வழிகளில் சில மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உண்டாகி மகன் நீ அகத்தியர் முதலான ஞானியர்களுடைய சீடர் பெரும் ஞானியர்களுடைய குருமார்கள் பலரின் ஆசியும் அனுகூலம் பெற்று இன்னவன் வழியே மகன்னி இனி பிறவாத பெரும்பேற்றுக்குண்டான கதி கிட்ட நேரம். புஜண்ட ஞான் உமக்கு அருளிய ஆசி விளக்கம் முற்றும் முற்றே. சுபம்.